Thirukkural Porutpal அரசியல் அதிகாரம் ஐம்பத்திரண்டு தெரிந்து வினையாடல்.
நன்மையும் தீமையும் நாடி நலம்புரிந்த தன்மையான் ஆளப்படும்.
செயலில் நன்மைகளையும் தீமைகளையும் ஆராய்ந்து தெளிந்து, அவற்றுள் நன்மைகளை மட்டும் விரும்பும் தன்மையுடையவரே சிறந்த செயல்களை ஆற்றுதற்கு தகுதியுடையவராவார்.
வாரி பெருக்கி வளம்படுத்து உற்றவை ஆராய்வான் செய்க வினை.
வருவாய் வரும் வழிகளைப் பெருக்கி, செல்வ வளங்களைக் கூட்டி, அதன்கண் வரும் இடர்களையும் ஆராய்ந்து நீக்கும் ஆற்றல் கொண்டவரே செயல்கள் ஆற்றுதற்கு வல்லவர் ஆவார்.
அன்பு அறிவு தேற்றம் அவாயின்மை இம் நான்கும் நன்கு உடையான் கட்டே தெளிவு.
அன்பு, அறிவு, ஆற்றல் மிகும் செயல் திறம், பேராசை அற்ற மனப்பாங்கு ஆகிய நான்கு பண்புநலன்களை உடையவரையே பதவிக்குத் தகுதியானவரெனத் தெளிந்திடல் வேண்டும்.
எனைவகையான் தேறிய கண்ணும் வினைவகையான் வேறாகும் மாந்தர் பலர்.
எல்லா வகையிலும் ஆராய்ந்து தெளிந்தபின் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் ஆயினும், செயல்படும் வகைகளுள் அவர்தம் செயல்திறத்தால் மாறுபடுவோர் இவ்வுலகில் பலர் உண்டு.
அறிந்து ஆற்றிச் செய்கிற்பாட்கு அல்லால் வினைதான் சிறந்தான் என்று ஏவற்பாற்றன்று.
செயலைச் செய்யும் வழிமுறைகளை அறிந்தவராகவும், தம் திறத்தால் தடைகளையும் வென்று, செய்து முடிக்கும் வல்லமை பெற்ற ஒருவரைத் தவிர, வேறொருவரைச் சிறந்தவரென எண்ணி, அவரிடத்தே ஒப்படைத்தல் கூடாது.
செய்வானை நாடி வினை நாடி காலத்தோடு எய்த உணர்ந்து செயல்.
செயலை செய்பவரது தகுதிகளை ஆராய்ந்து, செயலின் தன்மைகளைத் தெளிந்தபின், செய்பவரையும் செயலையும் காலத்தோடு பொருத்தி உணர்ந்ததன் பின்னரே, அச்செயலை செய்வித்தல் வேண்டும்.
இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன்கண் விடல்.
இந்தச் செயலை இன்ன கருவிகளாலும் உத்திகளாலும் இன்னவர் செய்து முடிப்பார் என்பதை ஆராய்ந்து தெளிந்த பின், அச் செயலை அவரிடத்தே விடல் வேண்டும்.
வினைக்கு உரிமை நாடிய பின்றை அவனை அதற்கு உரியனாகச் செயல்.
ஒருவரை ஒரு பதவிக்கு உரியவர் என்பதைத் தெளிந்த பின்னர், அப்பதவியில் அவரை நியமித்து அதன் பணிகளை அவரே செய்தற்குரியவரென அவரிடமே ஒப்படைத்தல் வேண்டும்.
வினைக்கண் வினையுடையான் கேண்மை வேறாக நினைப்பானை நீங்கும் திரு.
தான் ஏற்ற பதவியின்கண் செயல் திறத்தோடும் சிரத்தையோடும் பணியாற்றுபவரின் நட்புறவை தவறாக எண்ணுவோரிடமிருந்து செல்வம் அகன்று விடும்.
நாடோறும் நாடுக மன்னன் வினை செய்வான் கோடாமை கோடாது உலகு.
நாட்டில் உயர் பதவியில் இருப்போர் தவறிழைக்காமல் இருந்தால் மக்களும் தவறிழைக்க மாட்டார். அரசனானவர் அவர்களை நாள்தோறும் கண்காணித்து நிலைமையை ஆராய்தல் வேண்டும்.